ஸோ ரெண்டாவது ரவுண்டு மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா K F C C versus Spartan.
விஷ்ணு மற்றும் கோபி ஸ்டேஜ் கிட்ட வா, வாங்க வாங்க.
Spartan toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் மூச்சு வாங்க நண்பா, பவுலிங் போட்டு வந்தேன். போன மேட்ச் பார்க்கலாம் போய் பார்த்துட்டு வந்துருங்க.
விஷ்ணு
நான் தான் பவுலிங் போட்டு
வா வா வா.
முடிச்சு கொடுத்துட்டு வந்தேன் நண்பா.
மனத்தம் தான் ஒன்றும் செய்ய முடியாது, நீ வா.
ஸோ இந்த மேட்ச்சுக்கு நாலு ஓவர் கொடுத்துருக்காங்க, நாலு பவுலர் யூஸ் பண்ணோம்.
சரி ரைட் ஓகே.
முதல் ஓவரை போட டேடி.
உங்களுக்கு
முதல் பந்து நண்பா, நல்ல பால் டாட். ஸ்டெப் அவுட் போனார், நல்ல இடம் டாட். அம்பையர் சிக்னல் வைடுங்க.
அகலப்பந்து விக்கி இப்ப காசு எடுத்துட்டான்.
கிரேட் ஷாட் அங்கே ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகல, கேட்சும் பிடிக்கல.
சிறப்பான ஒரு அடியா என்ன மாறும்? கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு ஒன்றா இரண்டா மூ- என்ன மகி டாட் பால்.
சிங்கிள். டாஸ் பாலை மிஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம், அக்ராஸ் பண்ணார். கிரேட் லைனுங்க, டாட்.
என்ன என்ன அஜய்
நல்ல லைனுங்க, இருந்தாலும் ஒயிட் டச்சுங்க, டாட் பால்.
என்ன அகல பந்து
ஸோ பேட்ஸ்மேனே சொல்லிட்டாருங்க, நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன் பேட்டுன்னு சொல்லிட்டாரு.
டாட். என்ன நண்பா டாட் பால் சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
கிரேட் பாலுங்க, டாட். நல்லா பெரிய ஷாட்டுமே கொடுக்காம போட்டிருக்காரு டேடி. ஸோ மூணே ரன்னுக்கு பால் போட்டிருக்காருங்க. கேஎஃப்சிசி அணின்னு எண்ணிக்கை மூணு. ரெண்டாவது ஓவரை போட ரோஹித். முதல் பந்து ஒயிட்.
என்ன அடாடா, இயற்கை தடங்களுக்கு விழா குழு பொறுப்பல்ல.
ஐயோ, கல்லில் பட்டு எகிரிடுச்சுங்க. Boundary, wide plus boundary.
Wait.
Across போயிருக்காரு, டாட்.
என்ன டாட் பால்.
பவுலர் கம்பேக் கொடுத்துருக்காரு. அகெயின் டாட் பாலுங்க.
என்ன
அக்ராஸ் போனார், பெரிய அடியா தலைவா,
சிறப்பான ஒரு அடிங்க பல்லாத்தூரணி கேஎஃப்சிசி அதிரடி ஆறு
சரியான அடியா, மரண அடி. ஆறு. ஸ்டெப் அவுட் போல்டுங்க, clean bowled.
பலிக்கு பலி.
Bowler comeback. New batsman wide.
அகல பந்து
ரீபாலுங்க, டாட் பாலுங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
லாஸ்ட் பால், கண்டிப்பாக அது ஒயிடுங்க, ரொம்ப இழுத்து போடுறாரு.
என்ன இதுவும் அகலப்பந்து உதிரியின் மூலம் என்ன டாட் பால் இரண்டு ஒரு விக்கெட் இழப்பிற்கு கே
இது நல்ல பால், டாட். ஓவர். பதினாறு ரன் அடிச்சிருக்காங்க கேஎஃப்சிசி. மூணாவது ஓவர் முதல் பந்து நண்பா. முதல் பந்து ஸ்ட்ரெயிட் திசையில்
சிறப்பான ஒரு அடியா என்னவாக மாறும்? சிறப்பான ஒரு பிடி.
நல்ல டேக்கன், விக்கெட். ஸ்ட்ரெயிட்டில் ரொம்ப தூரம் நண்பா.
மூன்றாவது ஓவர் முதல் பந்தில விக்கெட்.
நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் ஒரு டாஸ் பால் அகைன் அதே இடத்துல.
வந்த பந்தில ஒரு அடி, சிறப்பான ஒரு அடி, சிறப்பான ஒரு தடுப்பும் கூட.
கண்டிப்பாக சிங்கிள் மட்டுமே வாய்ப்பு.
என்னவாக
அகைன் டாஸ் பாலுங்க, ஸ்ட்ரெயிட் திசையில்
சிறப்பான ஒரு அடி ஸ்ட்ரைட் திசையில். ஆ, சிறப்பான ஒரு தடுப்புங்க, சிறப்பான ஒரு தடுப்பு.
நல்ல த்ரோ, பட் உள்ளே போயிட்டார். ஒரு ரன்.
நடுவரின் தீர்ப்பு
நோ பாலுங்க கண்டிப்பாக.
என்னவாக மாறும்?
எங்கேயா போகுது பாலு? எங்கே கிடக்கா?
No ball plus no ball plus.
single. இலவசம் யாருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பா. கண்டிப்பாக பேட்ஸ்மேனுக்கு தான் சாதகமான ஒரு பந்து. என்னவாக மாறும்? நல்ல லைனியா, ஸ்ட்ரெயிட் திசையில்
Free பந்தில் என்னவாக மாறும்? ஒன்றா இரண்டா மூன்றா நான்கா ஐந்தா ஆறா?
சிங்கிள். கிரேட் ஷாட், பட்டார் பட்டார்னு வைக்கிறாரியா.
சிறப்பான ஒரு அடியா லெக் திசையில் மடித்து அடிக்கப்பட்ட பந்து. அங்க ஒரு சிறப்பான தடுப்பு அருணா கிட்ட இருந்து என்னவாக மாறும்?
சரியான அடி. ஆனால் பாலுக்கு
ஆ ஒரு ரன் மட்டும்.
வாய் இருந்தால் அழுந்துரும் நண்பா உண்மையாகவே.
சிறப்பான ஒரு அடியா என்னவாக மாறும்?
கேட்சுக்கான வாய்ப்பா, நல்ல டேக்கன், விக்கெட்.
ஒரு ஓவர் இருக்குப்பா.
மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க KFCC. கடைசி ஓவரை போட கோகுல். முதல் பந்து நல்ல லைன், கேட்சுக்கான வாய்ப்பா. அங்கே ஃபீல்டர் விரட்ட நல்ல த்ரோங்க. இரண்டு ஓட்டங்கள். அக்ராஸ் போனார், கேட்சுக்கான வாய்ப்பா. ஒன் பவுன்ஸ், நல்ல ஸ்டாப்.
சிறப்பான ஒரு தடுப்பு என்னவாக மாறும்?
ஐயோ படனே, இரண்டு ஓட்டங்கள்.
மகி அப்பிரின் திருப்பு.
ஆன் பண்ணுறியா?
சிறப்பான ஒரு அடிப்பா.
ஓகே,
போயிடுச்சா?
சிறப்பா வர்றாரு.
இப்போ ஆஃப் பண்ணு.
சிறப்பான ஒரு அடி.
நல்ல ஷாட்டு ஆபிக்கிட்டேருந்து.
ஆர்கே பிரதர்ஸ் அணி நட்சத்திர வீரர் முத்து அண்ணா அவர் வந்துருக்கிறாரு. ஆனா வேணா
நல்ல ரன்னு, நல்ல ஒரு ஷாட்டு. ரெண்டு ரன்னு கிடைக்குமான்னு தெரியல. ரெண்டு பேரும் ஓடுறாங்க.
சிறப்பான ஒரு தடுப்பு, சிறப்பான ஒரு தடுப்பு. அப்போ டாஸ் போட்டு வந்துட்டாங்க.
நிற்க வச்சு ஓட்டாங்க.
காயினுக்கு இது போறா போடுறான்.
இன்னொரு பால் இருக்குது.
என்ன இந்த பந்திற்கு நான்கு ஓட்டங்கள் மகி.
நல்லா அடிச்சார் அபி. நான்கு ரன்கள் ஒரு பேட்லேருந்து.
ஃபோர். நான்கு ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை முப்பத்தி ஐந்து.
முப்பத்தஞ்சு அடிச்சிருக்காங்க நாலு ஓவருக்கு.
முப்பத்தி ஆறு அடித்தால் ஸ்பார்டன்ஸ் அணி வெற்றி பெறும்.
முப்பத்தாறு அடிக்கணும். செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பந்து முதல் பந்து போட போகிறாங்க இப்போது. இருபத்தி நாலுக்கு முப்பத்தாறு ஆடணும்.
ஆ சிறப்பான ஒரு த்ரோனா,
நல்லா ஃபஸ்ட்டு பாலே வருது.
சிறப்பான ஒரு அடி. என்னவாக மாறும்?
ஃபஸ்ட் பால் ஒரு ரன்னு. நல்ல ஒரு ஷாட்டு.
சிறப்பான ஒரு அடிங்க, கேப்ல அடிச்சு விட்டாரு.
நாலு கிடைக்குமா தெரில.
நான்கு ரன்கள்.
நாலு ரன்னு.
ஃபோர்,
நாலு ரன்னு.
இரண்டு ஓட்டங்கள் மட்டும்.
ரெண்டு ரன்னு. அது சரி எடுக்க முடியல, ஸ்டக் ஆயிடுச்சு.
ஆமா, ஓகே ஓகே ஓகே.
நல்ல ஒரு ஷாட்டு.
என்னவாக மாறும்? கேப்ல அடிக்கிறாரா? கேப்ல அடிக்கிறாரு. என்ன நான்கு ரன்கள்.
நாலு ரன் ஃபோர்.
ஃபோர். என்ன ஒரு தடுமாற்றம்.
சுவிட்ச் ஆடினார்.
சிறப்பா அடிச்சாரு, சிறப்பா அடிச்சாரு.
நான்கு நடக்குமா?
அந்த பாலரு துப்பம்மா அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
நான்கு ரன்கள். நாலு ரன்னு. நான்கு ரன்கள் அந்த பந்துக்கு. நல்ல ஒரு ஷாட்டு.
சரியான ஒரு அடிங்க. என்னவாக மாறும்? சிறப்பான ஒரு பிடி, சிறப்பான ஒரு அடி, சிறப்பான ஒரு பிடி.
நல்ல கேட்சு. நல்ல ஒரு கேட்ச் எடுத்துட்டாரு. ரெண்டாவது ஒரு ஷாட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் பால் பாஞ்சு ரன்னு.
கொஞ்சம் குயிக்கா இன்னொரு வந்து அகல பந்து உதிரியின் மூலம் ஒரு ரன் சேர்க்கிறது.
ஒய்டு.
இந்த மேட்சை பார்க்காதவங்க கண்டிப்பா நம்ம கேப்டன் கமெண்ட்ரி பண்ணிருக்காரு காளி சிங்.
நல்ல ஒரு இது ஒரு ஃபீல்டிங் மிஸ்ஸு.
அவர் வந்து சிறப்பான ஒரு யூடியூபரும் கூட. ஒரு ரன் மட்டும் எடுக்க வாய்ப்பு.
ஒரு ரன்னு. நல்ல ஒரு ஷாட்டு.
என்னவாக மாறும்? நான்கு ரன்களா? எதுவும் இல்லப்பா. அந்த உள்ள உட்காந்துக்கிறவங்களா கொஞ்சம் வெளியே லைன் விட்டு வெளியே உட்காருங்கண்ணா.
ரெண்டு ரன்னு. இந்த பந்துக்கு ரெண்டு ரன்னு.
லைனை விட்டு வெளியே உட்காருங்க.
ரெண்டு ரன்.
சரிகிறது.
போன பந்து ஒய்டு, அதை எடுக்கலை.
சிறப்பான ஒரு அடிங்க. இந்த பந்தாவது ஃபோர் போகுமா? டே கோட்டி, அந்த பாலை எடுத்துரு. கோட்டி பாலை எடு.
நான்கு ரன்கள் இந்த பாலுக்கு.
ஒரே பால் மிஸ் ஆகக்கூடாது. இதுவும் மாறு.
ஆறு ரன் அந்த பாலுக்கு நல்லா அடித்தார்.
என்னவாக மாறும்?
சிக்ஸு.
ஆறு.
அடுத்த பந்து நல்ல ஒரு தடுப்பாட்டம். டாட் பால் அது.
என்ன அகலப்பந்து.
வைடு.
என்ன டாட் பால்.
நல்ல ஒரு பந்து வீச்சு. ரெண்டு ஓவருக்கு ஸ்கோர்.
இரண்டு ஓவர் முடிவில் அணி எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று. பந்துக்கு ஐந்து ரன்கள்.
அபி நல்ல ஒரு பந்து வீச்சாளர்.
Win by Spartan. கொஞ்சம் சீக்கிரமா வாங்கப்பா ஃபீல்டிங்கு J R brother.
ஸோ போன மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டன் வின் பண்ணியிருக்காங்க. So நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்காக வீடியோ எடுத்து கொடுத்த நண்பருக்கு மிக்க நன்றி நண்பா.